ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் நிகழ்ச்சி. ஸ்கூலில் ஆண்டு விழா, ஆனுவல் டே ஃபங்க்ஷன். இன்னை யார் எனக்கு சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயந்த் குமார் மாமா. விஜயந்த் குமார் மாமா வடபழனியில் தங்கியிருக்காரு. அவரை பிக்கப் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக ஸ்கூலுக்கு போக வேண்டியதுதான். வாங்க போகலாம். போயிட்டு வருமா? பாய்.
பத்திரம்.
ம் தானே பாய். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் குமார் மாமா தங்கியிருக்க ரூமுக்கு வந்துட்டோம். இங்கே தான் தங்கியிருக்கார் மாமா. கிருஷ்ணா மேன்சன் இதை வந்துட்டார். வாங்க மாமா. என்ன மாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு.
ம் மாமா கிளம்பி ரெடியாக இருக்கார்.
ஓ, யூடியூப் வந்துச்சா? சரி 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 சரி.
ஆமாம் மாமா, வாங்க போகலாம்.
இப்போ என் பேக்கை உள்ள வைக்க முடியுமா?
வச்சிடலாம் மாமா.
தனியார் ஸ்கூலில் போய் சத்துணவு
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நீலன் ஸ்கூல் வந்துட்டோம். இதுதான் நீலன் ஸ்கூல். பார்த்தீங்கன்னா இங்கே நிகழ்ச்சி வந்திருக்கோம். நம்ம விஜயந்த் குமார் மாமா தான் நம்மளுக்கு நிகழ்ச்சி சொன்னது.
இல்லை இல்லை, ரஜினி இவன் ஆத்தூர் ரவி.
ரவி அண்ணனா? ஆத்தூர் ரஜினி ரவி அண்ணா சொல்லியிருக்காரு. Thank you Ravi அண்ணா. வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபங்க்ஷன் வந்துட்டோம். உள்ள ஸ்கூலில் வந்து ரூம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. AC room, super room. நம்ம விஜயந்த் குமார் மாமா மேக்கப் போட்டுட்ருக்காரு. நானும் இப்போ ரெடி ஆகிட்டுருக்கேன். ரெடி ஆகிட்டு வீடியோ போடுறோம். பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும். ஆல்ரெடி ஸ்கூலில் ஆனுவல் டே ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்தில் நம்மளது ஸ்டார்ட் ஆகிடும். வாங்க வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னாடி ஷோகேஸில் பொம்மைலாம் இருக்குது, சூப்பராக இருக்குது, காட்டுறேன். ஏன்னா நம்ம ஸ்கூலில் இருக்கோம். பார்த்தீங்கன்னா இது பாருங்கள் அழகா. தீயதை பார்க்காதே, தீயதை கேட்காதே, தீயதை பேசாதே. சூப்பர். அப்புறம் நிறையா புக்ஸ்லாம் இருக்குது. திருக்குறள் எல்லாம் இருக்குது. ஓகே, எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மாமா ரெடியா?
நான் ரெடி, நான் ரெடி தான் வரவா, ஒன்னொன்னா இறங்கி வரவா.
வாங்க மாமா. பாட்டு பாடாதீங்க மாமா, காப்பி ரைட்ஸ் வந்துடும் போது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்கூலில் தான் நிகழ்ச்சி. ஸ்கூல்லேருந்து பக்கத்தில் ஓப்பன் பிளேஸில் இப்போ நம்ம கேப்டன் விஜயகாந்த் குமார் மாமா கிளம்பிட்டார். அடுத்தது நம்ம தான். வாங்க போகலாம். ஸ்கூல் சூப்பராக இருக்குது. நல்லா டெக்கரேஷன், நல்லா பெரிய ஸ்கூல். வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. ஸ்கூலில் நிகழ்ச்சி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது ஸ்கூலில். இப்போ மாமா வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டாண்ட ஏற்ற வந்தேன். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் போகிறாரு. பஸ் ஏறி நாமக்கல் போகிறாரு.
பஸ் ஏறி கிளம்புறேன்.
ஆனால் உண்மையிலே இன்றைக்கி வந்து ஸ்கூல் நிகழ்ச்சி உண்மையிலே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து நான் வந்து 9th fail இருந்தாலும், 9th fail இருந்தாலும் ஸ்கூலில் வந்து நல்ல ஒரு மரியாதை, ஒரு கலைத்தாயோட அருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கலைஞனை வந்து எந்த இடத்துக்கு வேணாலும் கொண்டு போவோம் கலைத்தாய்.
9th ஃபெயிலா
அந்த வகையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பெரிய ஸ்கூல் அது, நலான் ஸ்கூல் தானே, நீலன் ஸ்கூல், கூடுவாஞ்சேரியில் பெரிய ஸ்கூலு.
நீலன்.
அதில் 2 பேரும் சீஃப் கெஸ்ட்டாக போய் கலந்துக்கிட்டோம். குழந்தைங்கள ஆட வச்சு நாங்களும் டான்ஸ் ஆடி அவங்கள மகிழ்வித்தோம். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த டைமில் கலைத்தாய்க்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் கடவுளுக்கும் கலைத்தாய்க்கும் என் மனைவி பிள்ளைங்களோட சப்போர்ட்டுக்கும் உங்களை போன்ற நல்ல உள்ளவங்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆனால் வீடியோ தான் எடுக்க முடியல. அதனால் அதுதான் சின்ன ஒரு வீடியோ போட முடியல, அதை எடுத்து அப்படின்னு இருக்கிறத மட்டும் போடுறேன். ஓகேங்களா? சின்ன சின்னதாக எடுத்தேன் அது முன்னாடி, அதை மட்டும் போடுறேன். பார்த்தீங்கன்னா மாமாவை பஸ் ஏற்றி விட்டு நான் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரியில் ஸ்கூல் நிகழ்ச்சி சிறப்பாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.